ஒரு கட்சி என்பது ஒரு 2 கோடி பேர் சம்பந்தப்பட்டது, ஒரு குறைந்தது ஒரு 1 கோடி பேர் சம்பந்தப்பட்டது. அப்போ ஒரு 2 கோடி வாக்காளர்களினுடைய விருப்பமாக ஒரு கட்சி இருக்கிறதே, அப்போ பலன் அனுபவிக்காதவன் இருக்கான்ல, அவன் தான் கட்சியை காப்பாற்றுறான். இப்போ அதிமுகவினுடைய பலாபலனுக்காக நீங்கள் வழக்கு வரக்கூடாது என்பதற்காக, சிறைக்கு போகக்கூடாது என்பதற்காக நீங்கள் எடுத்துக்கொண்ட இந்த முடிவை தொண்டன் எப்படி ஏற்பான்? அப்ப இது கிரவுண்ட் லெவல்ல இறங்காது. அதாவது நீங்க பூமியில தோட்டம் போடுறது வேற, மாடியில தோட்டம் போடுறது வேற. இது வரைக்கும் இருந்த அதிமுகங்கிறது பூமியில போட்ட தோட்டம், இப்போ நீங்கள் போட்டிருக்கிறது மாடி தோட்டம். அதுக்கு வேறு விழுதுலாம் கிடையாது. சின்ன சொல்லலாம், அதுவும் ஒரு தோட்டம்னு சொல்லலாம். அது வந்து தோட்டம் வளர்க்குறது வேற, காடு வளர்க்குறது வேற. AIADMK வந்து ஒரு காடு மாதிரி ஒரு பெரிய அடர்ந்த மக்கள் இயக்கம், அது வெகுஜன இயக்கம். அது எல்லா ஊர்லையும் நீங்கள் வந்து குருவி கூடு கட்ட அஞ்சுகிற குக்கிராமங்களிலே கூட அதிமுகவுக்கு கொடி பறக்கும். எம்ஜிஆர் என்கிற பெயரை வந்து தமிழ்நாட்டினுடைய கிராமங்கள்ல இருந்து நீங்கள் அப்புறப்படுத்தவே முடியாது. நீங்கள் எவ்வளவு சமூக நீதி, மொழி கோட்பாடு, எவ்வளவு விளக்கங்களை திமுக சொன்னாலும் கூட எம்ஜிஆரோட கிரேஸுங்கிறது இறங்கவே இறங்கலை. அவர் கலைஞர் காலத்திலே அது முடியல. எம்ஜிஆரினுடைய மரணத்திற்கு பின்புதான் மீண்டும் வந்து முதலமைச்சராகிற வாய்ப்பை 77 தவறவிட்ட வாய்ப்பை வந்து 87க்கு பின்பு தான் மீண்டும் திமுகவினாலே அடைய முடிந்தது. அவ்வளவு பெரிய மக்கள் சக்தியாக வந்து எம்ஜிஆர் இருந்தார். அவர் மீது இருக்கிற அரசியல் விமர்சனம் என்பது வேறு, அவருடைய செல்வாக்கு என்பது வேறு. அவர்கள் உருவாக்கிய கட்சி என்பதற்கு ஒரு மவுஸ் இருக்கிறது. பொருத்தமே இல்லாமல் இப்போ என்னன்னா, நான் இதை எப்படி சொல்றதுன்னா, கூண்டு வந்து கிளிக்காகத்தான், கிளி பறந்துருச்சு, கூண்டை மட்டும் நான் கைப்பற்றிட்டேன்னு சொன்னது மாதிரி தான் போன முறை என்ன செஞ்சார் எடப்பாடி பழனிசாமி? ஆட்சியை காப்பாற்றுவதற்காக பாஜகவின் காலடிகளில் பாதம் தாங்கி பழனிசாமியா இருந்தார். பல முறை சொன்னார், பாஜகவோட கூட்டணி இல்லை, இப்போ என்ன அவசரம், நாங்கள் உடனே சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு தான் சொன்ன எல்லாவற்றையும் தானே முரண்பட்டு நிற்கக்கூடிய ஒரு அப்பட்டமான ஒரு தோல்வி இடத்துல நிற்கிறார்.